வாக்காளர் பட்டியல் சிறப்பு சீராய்வு மற்றும் இந்திய தேர்தல் ஆணையத்தை கண்டித்து மத சார்பற்ற கூட்டணி கண்டன ஆர்ப்பாட்டம். ஒன்றிய பாஜகவின் கைப்பாவையாக செயல்படும் இந்திய தேர்தல் ஆணையத்தை கண்டித்து மத சார்பற்ற கூட்டணி சார்பில் கிருஷ்ணகிரி அண்ணா சிலை அருகில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட திமுக மாவட்ட செயலாளர் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் தலைமை வகித்தார். கூட்டத்திற்கு மேற்கு மாவட்ட திமுக செயலாளர் பிரகாஷ் முன்னிலை வகித்தார். கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மத்திய பாஜக தேர்தல் ஆணையம் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர சீராய்வு என்கிற பெயரில் வாக்கு திருட்டை கண்டித்து கோஷங்கள் உரத்த குரலில் எழுப்பப்பட்டது. இந்த கூட்டத்தில் கூட்டணி கட்சிகளின் முக்கிய நிர்வாகிகள் கிருஷ்ணகிரி பாராளுமன்ற உறுப்பினர் கோபிநாத் மற்றும் மாவட்ட செயலாளர்கள் VCK Madhesh, Dravidar Kazhagam Dravida Mani, CBI Ramachandran, தவக நெப்போலியன், இந்திய யூனியன் முஸ்லிம் மனித நேய மக்கள் கட்சி, கொங்கு தேசிய மக்கள் கட்சி உள்ளிட்ட கூட்டணி கட்சியினர் கலந்து கொண்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு தேர்தல் ஆணையத்திற்கு எதிராக எதிர்ப்பு தெரிவித்து கோஷங்கள் எழுப்பினர்.
தமிழர்களின் வாக்கை நீக்காதே.
தமிழர்களின் வாக்கை நீக்காதே.
தமிழர்களின் வாக்கை நீக்காதே.
தமிழர்களின் வாக்கை நீக்காதே.
செய்யாதே, செய்யாதே.
செய்யாதே, செய்யாதே.
செய்யாதே, செய்யாதே.
செய்யாதே, செய்யாதே.
வாக்காளர் பட்டியலில் முறைகேடு செய்யாதே.
வாக்காளர் பட்டியலில் முறைகேடு செய்யாதே.
வாக்காளர் பட்டியலில் முறைகேடு செய்யாதே.
வாக்காளர் பட்டியலில் முறைகேடு செய்யாதே.
என் வாக்கு என் உரிமை.
என் வாக்கு என் உரிமை.
என் வாக்கு என் உரிமை.
என் வாக்கு
திருடாதே, திருடாதே.
திருடாதே, திருடாதே.
திருடாதே, திருடாதே.
திருடாதே, திருடாதே.
வாக்கை திருடாதே.
வாக்கை திருடாதே.
வாக்கை திருடாதே.
வாக்கை திருடாதே.
கை வைக்காதே, கை வைக்காதே.
கை வைக்காதே, கை வைக்காதே.
கை வைக்காதே, கை வைக்காதே.
கை வைக்காதே, கை வைக்காதே.
வாக்குரிமையில் கை வைக்காதே.
வாக்குரிமையில் கை வைக்காதே.
வாக்குரிமையில் கை வைக்காதே.
வாக்குரிமையில் கை வைக்காதே.
சிதைக்காதே, சிதைக்காதே.
சிதைக்காதே, சிதைக்காதே.
சிதைக்காதே, சிதைக்காதே. மக்களாட்சியை சிதைக்காதே. மக்களாட்சியை சிதைக்காதே.
மக்களாட்சியை சிதைக்காதே.
நிறுத்து, நிறுத்து. நிறுத்து, நிறுத்து. S.I.R நிறுத்து. S.I.R நிறுத்து. S.I.R நிறுத்து.